இன்று தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய அலுவலகத்தை, தலைமைச் செயலகத்தை ஆரம்பித்து வைப்பதிலே, திறந்து வைப்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகின்றோம், பெருமிதம் அடைகின்றோம். உண்மையிலே நான் நம்புகின்றேன், தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய பாய்ச்சலின் எதிர்கால நடவடிக்கைகளின் மிக காத்திரமான பொன்னெழுத்துக்களாலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாளிலே இன்று நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்று எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக அல்லது அதனுடைய வகிபாகம் தொடர்பாக பலரும் பலவிதமாக கருத்துக்கள் சொல்ல முடியும், சொல்லக்கூடும். ஒரு பலவீனமான அமைப்பாக எங்களுடைய அமைப்பை, எங்களுடைய கட்சியை யாரும் விஸ்தரிக்க விமர்சிக்க கூடும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் நான் சொல்லுகின்றேன், தமிழ் மக்கள் கூட்டணி தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்கின்ற அசைக்க முடியாத செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்கின்றேன். இன்று நாங்கள் ஒன்றாக, பத்தாக, நூறாக நாங்கள் இருக்கின்றோம். நாளை பல்லாயிரக்கணக்காக தமிழ் மக்கள் கூட்டணியிலே எங்களுடைய மக்கள் எங்களோடு அணிதிரள்வார்கள் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் அதற்கான மன உறுதியும் எங்களிடம் இருக்கிறது. எந்த தேர்தல் களத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்களுடைய இலட்சிய பாதையை மாற்றியமைக்கப் போவதில்லை, இலட்சிய உறுதியை நாங்கள் கைவிடப் போவதில்லை. எங்களை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்து ஒப்பற்ற தியாகங்களை புரிந்து இந்த மண்ணினுடைய எழுச்சிக்காக, தமிழ் மக்களுடைய உரிமைக்காக களமாடி மடிந்த அத்தனை உயிர்களினுடைய ஆத்மாக்கள் மீது சத்தியம் செய்தவர்களாக நாங்கள் எங்களுடைய பயணத்தை, எங்களுடைய அரசியல் இயக்கத்தை, எங்களுடைய அரசியல் கட்சியை நாங்கள் முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். அந்த இலட்சியத்தை நாங்கள் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் இந்த இலங்கை தீவிலே, வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கௌரவமான வாழ்வை இந்த மண்ணிலே நிலைநிறுத்துகின்ற வரை, இந்த மண்ணிலே நாங்கள் அடிமை தலையிலிருந்து விடு விடுவிக்கப்படும் வரை எங்களுடைய அரசியல் இயக்கத்தின் தொடர்ச்சியான போராட்டம் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாது. ஒருபோதும் உறங்கு நிலைக்கோ ஓய்வு நிலைக்கோ நாங்கள் சென்றுவிடப் போவதில்லை என்பதை நான் ஆணித்தரமாக இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு திட சங்கல்பமாக, ஒரு சத்தியமாக நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையிலே எங்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்ற எத்தனை அழுத்தங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை சதிகள் வந்தாலும் நாங்கள் எங்களுடைய இலட்சிய பாதையிலிருந்து விலகப் போவதில்லை. இன்று நாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகளுக்குள்ளும் சதிவலைகளுக்குள்ளும் நாங்கள் அகப்பட்டிருக்கின்றோம். அதை நாங்கள் நன்கு அறிந்தவர்களாக எங்களுடைய காய் நகர்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம்.
எங்களுடைய தேச கட்டுமானங்களை நிறுவுவதற்காக எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு தேசமாக எழுச்சி கொள்ள வைக்கின்ற அர்ப்பணிப்பு மிக்க அந்த பணியை நாங்கள் விலை போகாது சமரசத்துக்கு இடமின்றி தொடர்ந்து முன்னெடுப்போம் என்பது எங்களுடைய மன உறுதி, எங்களுடைய சத்தியம், எங்களுடைய இலட்சியம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஆணித்தரமாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய கட்சி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் எங்களுடைய மக்களுடைய விடுதலைக்காக தொடர்ந்தும் போராடிக்கொண்டே இருக்கும் என்பதையும் நான் ஆணித்தரமாக இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளிலே ஒன்றையும் தேர்தலுக்கு பின்னர் பதவிகளுக்காக இன்னொன்றையும் அரசாங்கத்தினுடைய அடிவருடி அடிவருடிகளாக மாறி பதவிகளுக்காகவோ பணத்திற்காகவோ அல்லது அச்சுறுத்தலுக்காகவோ அடிபணிந்து எங்களுடைய இலட்சிய பயணத்தையும் எங்களுடைய இலட்சிய வேட்கையையும் நாங்கள் மாற்றியமைக்கின்ற ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் இயக்கமாக, அரசியல் கட்சியாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் இருந்துவிடப் போவதில்லை என்பதையும் நாங்கள் மிக ஆணித்தரமாக எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இந்த மண்ணிலே உருப்பெற்ற அல்லது நிலை கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பணியை, தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்புகின்ற தங்களுடைய வரலாற்று பயணத்தை சரியாக மேற்கொள்ளவில்லை என்பது எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கையாக இருக்கிறது. அதிலிருந்து விலகி ஒரு முன்னுதாரணமான எவ்வாறு ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை கட்டியெழுப்ப முடியும், எவ்வாறு ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற கட்சி பயணிக்க வேண்டும், எவ்வாறு தன்னுடைய கிளைகளை பரப்பி தன்னுடைய கட்டுமானங்களை இந்த மண்ணிலே நிறுவ வேண்டும், அத்தனை விதங்களுக்கும் முன்னுதாரணமாக இந்த மண்ணிலே இந்த கட்சி செயல்பட்டு காட்டும் என்பதை நீங்கள் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய மக்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் இழப்புகளுக்கோ அல்லது தேர்தல் தோல்விகளுக்கோ பயந்தவர்களாக நாங்கள் ஒதுங்கி போக போவதில்லை என்பதை கூறி எங்களுடைய எதிர்கால இந்த தேசத்திற்கான பாய்ச்சலில் தமிழ் தேசியத்தின் எழுச்சியின் பயணத்திலே நீங்கள் எல்லோரும், தமிழ் மக்கள் எல்லோரும் எங்களோடு அணிதிரண்டு பயணிக்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டிக் கொண்டு எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் அமைப்பாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள் எல்லோரிடமும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். எங்களுடைய கட்சியை அடி மட்டம் வரை மக்களுடைய சேவைக்காக கட்டியெழுப்புகின்ற அர்ப்பணிப்பு மிக்க பயணத்திலே எங்களோடு மிக உறுதியாக நீங்கள் அணிதிரண்டு கொள்ள வேண்டும், உறுதியாக நீங்கள் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த நாளிலே என்று அன்போடும் உரிமையோடும் நான் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். மான்களுடைய மூச்சு எங்களுடைய தேசத்தின் வீச்சாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.